பறகுதியா பறகுதியா பறகுதியா. 5 செகண்ட் 33 பாயிண்ட். ரைட் ரைட், சூப்பரா போதேப்பா, சூப்பரா போதே, அருமையா. ஒரே 5 5 செகண்ட் 46 பாயிண்ட்.
ஸ்டேஜ் கிட்ட வந்து
முத்துமாரி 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 முத்துமாரி. 5 செகண்ட் தொடர்ந்து. பறக்குதியா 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 பறக்குதியா. ஒரு 5 செகண்ட் 41 பாயிண்ட். அகில அபாரமா. ஒரு 6 செகண்ட் 13. சூப்பரா வரையா. ஒரு 5 செகண்ட் 79.
யாவது.
5 செகண்ட் 23.
அற்புதமாக பிரமாதமாக சிறப்பாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓடிய வேகம் 6 செகண்ட் 58 ரூபாய், 6 செகண்ட் 58 ரூபாய். எங்களுடைய PG பள்ளி கிராமத்திற்கு வருகின்ற ஊடகத்துறை அற்புதமாக சென்ற நேரம் 5 செகண்ட் 21 ரூபாய், 5 செகண்ட் 21 ரூபாய். யாராவது சும்மா மாடு
லியோ காளை, அன்பு சகோதரன் காளை, லியோ காளை, லியோ.
4 செகண்ட் 61 ரூபாய். ஆஹா ஆஹா, ரைட்டு ரைட்டு, ஏய் பஞ்ச் பண்ணுடா, ரைட்டு. Left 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 left. பாரமா 5 second 33 point. Usha left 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 left, right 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 right, பறக்குதியா. ஒரு 4 செகண்ட் 67 பாயிண்ட், 4 செகண்ட் 67.
5 செகண்ட் 56 பாயிண்ட். பறக்குதுயா. அபாரமா. 5 செகண்ட் 0 8 பாயிண்ட். சூப்பரா வருது. 5 செகண்ட் 33 பாயிண்ட். சூப்பரா பதியா சிக்கவை சூப்பரா பதியா அப்பாரமா போகுது. அட்டை வாங்கிக்கோ, அட்டை வாங்கிக்கோ. ஸ்டேஜுக்கு முன்னாடி right side, right left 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 left. அபாரமாக லான் டான் குருச லெஃப்ட் கருப்பா. ஒரு 6 செகண்ட் 0 2 பாயிண்ட். ரைட் சைடு தண்ணி வண்டி, தண்ணி வண்டி, திப்பம்பட்டி தண்ணி வண்டி, தண்ணி வண்டி. ஒட்டிய நேரம் அட்டை காட்டு அட்டை 100 சூப்பரா பதியா அபாரமா பதியா. இப்ப பேர் சொல்லியா. ஒரு 5 செகண்ட் 23 பாயிண்ட். Right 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 சூப்பரா வரையா. சமண்டபள்ளி சினுக்கு ஒட்டிய நேரம் 7 செகண்ட் 0 7 பாயிண்ட். அபாரமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓடிய நேரம் 4 செகண்ட் 96 பாயிண்ட். 208 நம்பர்களை முஸ்லிம்பூர் காலை அபாரமாக லெப்டியா, அற்புதமாக லெப்டியா, பிரமாதமாக லெப்டியா. ஓடிய நேரம் 6 செகண்ட் 37 பாயிண்ட். அபாரமா போசார் லெப்டியா, பிரமாதமா போசார் லெப்டியா, அபாரமா போசார் லெப்டியா. ஓட்டிய நேரம் 7 செகண்ட் 40 பாயிண்ட். எங்க தம்பி அபாரமாக அபாரமாக அபாரமாக. ஒரு 5 செகண்ட் 14 பாயிண்ட். 5 செகண்ட் 14 பாயிண்ட். அத்துக்கொண்ட மாமனாக ஒரு 4 செகண்ட் 58 பாயிண்ட். அட்ரஸ் பார்த்து ஏய் மாமினி ஊர் பொல்லாதவன் காலை உரிமையாளர் அண்ணா அவர்களை வருக வருக வருக. 5 செகண்ட் 0 5 பாயிண்ட். 5 நெல்லூர் விட்டு 5 செகண்ட் 34 பாயிண்ட். பறக்குறியா? 4 செகண்ட் 69 பாயிண்ட். அபாரமாக அபாரமாக ஒரு 5 செகண்ட் 12 பாயிண்ட். சின்ன காலை 5 செகண்ட் 35 பாயிண்ட். 5 செகண்ட் 35. போலே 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 போலே. 5 செகண்ட் 28 பாயிண்ட். 5 செகண்ட். 5 செகண்ட் 0 5. பறக்குதா பறக்குதா பறக்குதா. ஒரு 5 செகண்ட் 0. 4 செகண்ட் 24 பாயிண்ட். ஒரே நேரம் 5 செகண்ட் 84 பாயிண்ட்.